வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கவர்மெண்ட் ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய இந்த சம்பவம் இன்கேஸ் நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, எந்த அளவுக்கு பாதிப்பு உண்டாச்சு ஜப்பான், இப்போ மறுபடியும் அதே சுனாமி வந்தால் எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்படுவாங்க, எக்கனாமிக் ரீதியாக எப்படி ஜப்பான் வந்து பாதிக்க போகுது அப்படின்றத வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அரசாங்கம் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் ப்ரெடிக்ட் பண்றதும், இப்போ டக்சுக்கி அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயங்களை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறதும், இது ரெண்டையும் கலந்து இன்னைக்கு பொதுமக்கள் சோசியல் மீடியாவில் கேள்வி மேல கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே சுனாமி வருமா, இல்லை டக்சுக்கி சொல்றது வந்து நடக்குமா, இல்லை அரசாங்கம் சொல்றது நடக்குமா, இல்லை இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஜப்பான்ல வந்து சுனாமி வந்ததா, எந்த அளவுக்கு பாதிப்பு உண்டாயிருக்கு அப்படின்னு இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லா கேள்வி மேல கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க அங்க வசிக்கக்கூடிய மக்கள். அது சயின்ஸ் சொல்ற மாதிரி ஒவ்வொரு நூறு வருஷத்துக்கும் இருநூறு வருஷத்துக்கும் ஒரு வாட்டியும் மலைகள் வெடி